ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பூச்சி பேர் தான் வந்து தயிர் பூச்சின்னு சொல்லுவோம். இது எப்படி தெரியுமா? இதுக்கு முன்னாடி வந்து ரிமோட்டு முன்ன வந்து செல்லை பார்த்து இது என்னது செல்லுன்னு சொல்லிட்டு செல்லை பார்த்து எகிரி குதிச்சுட்டு வந்துச்சு. திரும்பி என்னன்னு பார்த்துச்சு, இது செல்லையே தான் பார்த்துச்சு. இப்பயும் பாருங்கள், முன்னே இப்படி தான் வந்து செல்லை பார்த்து டான்ஸ் ஆடிச்சு. இங்கே பாருங்கள், கோவமாக இருக்குது. இது எப்படின்னா பறக்குதுங்க, எகிரி குதிக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாத்தோட ஃபேஸும் திரும்பி திரும்பி பார்க்குது. எனக்கு உண்மையாலுமே பார்த்தா பயமாக தான் இருந்துச்சு. என் குட்டி பையன் ரொம்ப பயந்துக்கிட்டான். ஆனால் இந்த மொபைல் வந்து கேமரா எப்படி வந்து ஜூம் பண்ணி எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு டைம் கேமரா நல்லா ஒர்க் ஆகுது, ஒவ்வொரு டைம் நல்லா ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஏன் போக மாட்டேங்குது?
இங்கே பாருங்கள், இப்படி வந்தோடனே பாருங்கள், தலையை திருப்பும் பாருங்கள், என்னவோ பண்ணுறாங்க. தலையை திருப்பி நைட்டாக மேலே தூக்கும் பாருங்கள்.
ஆமா.
பார்த்தாவே பயமாக இருக்குது. என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். டான்ஸ் ஆடாமல் பார்த்தாங்க பாருங்கள், தலை திருப்புதா. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கம் திரும்ப பாருங்கள், திருப்பி டான்ஸ் ஆடுது. டான்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து அது என்ன பண்ணுறதுன்னா பறக்குதுங்க பாருங்கள், பறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓடிடலாம். அப்பா எகிரி குதிக்குது. அங்கே பாருங்க, எல்லாத்தையுமே எப்படி எப்படி திரும்பி பார்க்குதுன்னு பார்த்தாவே ஆனால் கொஞ்சம் இதாக இருக்குங்க பாருங்க. பக்கத்தில் வந்தவன் எகிருங்க பாருங்க. இந்த பக்கம் திரும்பினா பாருங்க, தலை திருப்புது, தலை திருப்புது. இப்போ ஜங்குன்னு குதிக்குது பாருங்க. இப்போ இப்படி தான் ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆடுது. டான்ஸ் ஆனதுக்கப்புறம் இங்கே பாருங்க, என் மூஞ்ச பார்க்குது. மூஞ்ச பார்த்து தலையாக இருக்குது குதிக்கிறதுக்கு. அப்பா அங்கே பாருப்பா.